Real beauty
உங்களுடைய உண்மையான அழகு
is not outside.
அது வெளியே இல்லைங்க.
Your real, everybody say, your real beauty
எல்லாரும் சொல்லுங்க, உங்களுடைய உண்மையான அழகு
is inside.
அது உள்ளே இருக்கிறது.
The problem with us,
நம்ம கிட்ட பிரச்சனை என்ன தெரியுங்களா?
all our life, we only think about what to eat, what to drink, what to wear, who loves me, hey, whether they love you or not, who bothers?
நம்ம வாழ்நாளெல்லாம் பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம என்ன சாப்பிட்றது, என்ன உடுத்துறது, நம்ம யாராவது நேசிக்கிறாங்களா அதையே பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்க நம்மளை நேசிச்சா என்ன, நேசிக்காட்டி என்ன, அதை பத்தி நமக்கு எங்க என்னங்க பிரச்சனை? நினைச்சு பாருங்க.
Imagine if you all say, Ezekiah, Ezekiah good, Ezekiah powerful, Ezekiah powerful. Will I increase 1 centimeter?
நீங்க எல்லாரும் எசேக்கியா ரொம்ப வல்லமையானவர், எசேக்கியா ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்றதுனால நான் ஏதாவது ஒரு அடி மேல வளர்ந்துருவேனா?
If you say Ezekiah is not good, not good, not good, I will go down.
நீங்க எசேக்கியா வந்து நல்லவன் இல்லை நல்லவன் சொன்னா நான் கீழே போயிருவேனா என்ன? ஒரு இன்ச்சு கீழே குறைஞ்சிருவேனா?
Don't become too fussy.
ரொம்ப அழட்டிக்காதீங்க.
If people love you, hallelujah.
மக்கள் உங்களை நேசிச்சா அல்லேலூயா, உங்களை நேசிக்காட்டாலும் அல்லேலூயா,
If they don't love you, hallelujah. If they honor you, hallelujah.
அவங்க உங்களை கனப்படுத்தினாலும் அல்லேலூயா,
If they don't honor you, hallelujah.
உங்களை கனப்படுத்தாட்டாலும் அல்லேலூயா.
What is the real, real honor?
உண்மையான கனம் என்ன?
If anyone serves me,
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால்
my Father in heaven will honor him.
பரத்தில் இருக்கிற என் பிதா அவனை கனப்படுத்துவார்.
Can you imagine?
நீங்க அப்படி நினைச்சு பார்க்க முடியுதா?
My Father in heaven,
என்னுடைய பிதா
creator of the whole world,
உலக அண்ட சராசரத்தையும் படைத்தவர்,
the creator of sun and moon,
நிலாவையும் எல்லாவற்றையும் படைத்தவர், அவர் என்னை நேசிக்கிறாரு, அவர் என்னை கனப்படுத்துறாரு, அது எனக்கு போதாதா?
if he smile at me, if he honors me, is it not enough? How long will you live only for my husband, my husband, he doesn't love me, she doesn't love me, Anna, they don't understand me, Anna, they don't. When people come and tell me, I get irritable.
எத்தனை காலம் தான் என் ஹஸ்பண்ட் என்ன நேசிக்க மாட்டாங்க, என் ஹஸ்பண்ட் கவனிக்க மாட்டாங்க, அவங்க என்ன நேசிக்க மாட்டாங்க, இவன் நேசிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. மக்கள் என்கிட்ட வந்து இப்படி சொல்லும் போது எனக்கு கோபம் வருது.
The creator of heaven and earth,
வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த கர்த்தர் அவர் என்னை நேசிக்கிறார்.
he loves me. Always same love.
எப்போதும் அதே அன்பு, அளவு கடங்காத அன்பு.
Extreme love. Is it not enough?
அது உங்களுக்கு போதாதா?
Tell Chapandi, is it not enough?
சொல்லுங்க, அது உங்களுக்கு போதாதா?
How the devil steal your joy?
பிசாசு எப்படி உங்க சந்தோஷத்தை திருடுறான்?
How the devil steal your peace?
பிசாசு எப்படி உங்களுடைய சமாதானத்தை திருடுறான்?
When you lose your peace quickly,
உங்க சமாதானத்தை நீங்க சீக்கிரமா இழக்கும் போது
you are useless for God.
நீங்க தேவனுக்கு பிரயோஜனமற்றவர்களா மாறிடுறீங்க.
You are not strong inside.
நீங்க உள்ள பலசாலியா இல்ல.
In our family, 9 children to my parents.
எங்களுடைய குடும்பத்துல 9 பிள்ளைங்க எங்க பெற்றோர்களுக்கு.
My father, mother, they loved me so much, love me.
என்னுடைய அம்மா அப்பா என்னை ரொம்ப அதிகமா நேசிக்கிறாங்க.
My father is to be with the Lord.
என்னுடைய அப்பா வந்து கர்த்தர்கிட்ட போயிட்டாரு.
And sometimes big pastors, every meeting I will go.
சில நேரத்துல பெரிய பெரிய பாஸ்டர் கூட்டத்துக்கு நான் போவேன்.
When I come back, they will ask me some silly question.
நான் திரும்பி வரும்போது அவங்க அப்படியே ரொம்ப சில்லியான கேள்விகளை கேட்பாங்க.
Anna, Anna, that senior pastor, how did he talk to you?
Anna Anna, அந்த senior pastor அவர் உங்ககிட்ட எப்படி பேசினாரு?
Where did you sit, Anna?
ஆனா நீங்க எங்கன்னா உட்கார்ந்துருந்தீங்க?
Did they honor you, Anna?
அவர் உங்களை கனப்படுத்தினாரா அண்ணா?
Did they smile at you, Anna?
அவர் உங்களை பார்த்து சிரிச்சாரா அண்ணா?
That senior pastor, did he love you, Anna?
அந்த Senior pastor உங்களை நேசிச்சாரா அண்ணா?
Honestly, I tell you,
உண்மையை நான் சொல்றேன்,
I cannot answer them.
என்னால அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது.
I don't look at who bothers me, who honors me, who smiles at me. Hey, in the whole heaven and earth, God, the Creator, He smiles at me, He honors me, He loves me, He carries me. Is it not enough?
எனக்கு உண்மையை சொல்றேங்க, யார் என்ன கனப்படுத்துறா, யார் என்ன நேசிக்கிறார், யார் என்ன பார்க்கறா, அதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த வானத்தையும் பூமியும் அண்ட சராசரத்தையும் படைத்த தேவன் அவர் என்ன கனப்படுத்துறார், அவர் என்ன நேசிக்கிறார், அவர் என்ன ரொம்ப அது போதாதா எனக்கு?
Is it not enough?
அது உங்களுக்கு போதாதா?
Is it not enough for you to smile always?
அது போதாதா? எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கு, அது உங்களுக்கு போதாதா?
For you to rejoice always?
எப்போதும் நீங்க மன மகிழ்ச்சியா இருக்கு, அது போதாதா?
Jesus is not enough.
இயேசு உங்களுக்கு போதாதா?
Is he not enough?
அவர் உங்களுக்கு போதாதா?
Why always why? And the face, hard face.
எப்ப பார்த்தாலும் ஏன் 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 அந்த மூஞ்சே சரியான மூஞ்சி. ஐயோ, அப்படிப்பட்ட ஒரு கடின மூஞ்சி.
Why?
ஏன் யார் என்ன நேசிக்க மாட்டாங்க?
Nobody loves me. <laughs> The Bible says, delight yourself in the Lord.
வேதம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாய் இரு.
Delight yourself in the Lord.
கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு.
He shall grant the desires of your heart.
அவர் உன்னுடைய உள்ளத்தின் வாஞ்சைகளை நிறைவேற்றுவார்.